அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், உலகமெங்கும் வாழும் என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் அன்பு கலந்த வணக்கமும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு காணொளி பார்க்க போகிறோம். அந்த காணொளியோட தலைப்பு உச்சம் பெற்ற கேது கல்வியில் ஜாதகரை உச்சம் பெற வைத்தது எப்படி என்பதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த ராகு கேது உச்சம் அப்படிங்கிறதுல சில சர்ச்சைகள் இருக்குது, மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. அது மூல நூல்கள் இருக்குது. இது அனைவருக்கும் பெரும்பாலும் ஜோதிடர்களுக்கு தெரியும். ரிஷபம் உச்ச வீடு, விருச்சிக நீச வீடு, விருச்சிகம் உச்ச வீடு, ரிஷப நீச வீடு, இப்படி பல்வேறு பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. பொதுவாக பெரும்பாலும் விருச்சிகத்தில் ராகு கேது உச்சம், ரிஷபத்தில் நீசம் அப்படின்னு பலன் எடுக்கிறவங்க பெரும்பான்மையான ஜோதிடர்கள் அப்படி தான் பலன் எடுத்துக்கிட்டு வர்றாங்க. அது பெரும்பாலும் ஒத்து வருது. பொதுவாக ராகு கேது நின்ற நட்சத்திர அதிபர்கள் பலம்தான் அதை தீர்மானிக்கும். அந்த ராகு கேது நின்ற நட்சத்திர அதிபர்கள் பலமாக இருந்தால் இரட்டிப்பு பலன், அதிகப்படியான பலன், அதுதான் உச்ச பலன்னு சொல்கிறது. அந்த ராகு கேது நின்ற நட்சத்திர அதிபதிகள் கேந்திரம், திரிகோணம், ஆட்சி, உச்சம், நட்பு இப்படி நின்னா பலமாக கொடுக்கும். ராகு கேதுக்கு நின்ற சாரம் கெட்டு போச்சுன்னா பலமாக அடிக்கும். அதனால் நம்ம வந்து உச்ச வீடு எது நீச வீடு எது என்று நாம் பட்டிமன்றம் நடத்துவதை விட்டுவிட்டு ராகு கேது நின்ற சாரங்களை மெயினாக முதலாக கவனிக்கணும். கவனித்து தான் பலன் எடுக்கணும். அவர்கள் நின்ற நட்சத்திர அதிபர்கள் பலம் வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். இதை புரிஞ்சுக்கணும். அடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து கேது எப்படி அவருக்கு கல்வியில் உச்ச நிலையை கொண்டு போச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ஜாதகத்தை நம்ம சார அடிப்படையில் தான் ஆராய்வது எப்படின்னு தான் இத்தனை காணொலிகளையும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காணொலிகளை நம்ம வழங்கியிருக்கோம். அந்த சார நிலையை நம்ம பார்க்குறது தான் இந்த ஜோதிடத்தோட உண்மையான நோக்கம், வழிமுறையும் அது. ஒரு கிரகத்தை நாலு படிநிலைகளில் சாரத்தை ஆய்வு செய்யணும். ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அந்த நாலு படிநிலைகளில் நாலாவது படிநிலையில் ஆய்வில் அந்த கிரகம் பலமாக இருந்தால் அந்த கிரகம் பலம் பெற்ற பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஆய்வு. உதாரணத்துக்கு ஒரு சொல்லிடுறேன். இப்போ இந்த கட்டத்தில் செவ்வாய் இருக்குது. செவ்வாய் நீசம் ஆயிட்டார். அதை எப்படி நீசன் எடுக்கிறதா நல்ல பலனை கொடுப்பாரா அப்படின்னு எடுக்கிறதா அந்த நாலு படிநிலைகளில் நம்ம ஆய்வு செய்கிறது. இப்போ செவ்வாய் நின்ற சாரத்தை பார்க்கணும். செவ்வாய் நின்ற சாரம் வந்து ஆயில்யம் இரண்டாம் பாதம். அவர் அம்சத்தில் உச்ச வீட்டை அடைகிறார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த செவ்வாய் நின்ற சாரணன் யார்? புதன். புதன் நின்ற சாரநாதன் யார்? கேது. மகம் மூன்றாம் பாதம் கேது. கேது எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். இது மூன்றாவது படிநிலை. இந்த கேது புதன் சாரம்.
கேது புதன் சாரம், கேட்டை இரண்டாம் பாதம். அப்போ இந்த இடத்துல செவ்வாயை பார்த்தோம், செவ்வாய்க்கு சாரம் கொடுத்த புதனை பார்த்தோம், புதனுக்கு சாரம் கொடுத்த கேதை பார்த்தோம். கேது வலிமையாக இருக்கார். இந்த புதனும் கேதும் பரிவர்த்தனை சார அடிப்படையில். நான்காம் இட அதிபதியும் ஒன்பதாம் இடத்தில் உள்ள கேதுவும் சார பரிவர்த்தனை. அதனால் புதன் பல பலம் பெற்று விட்டார், அதன் மூலமாக செவ்வாய் பலம் பெற்று விட்டார் என்று பொருள் எடுக்க வேண்டும். இதுதான் இதோட படிநிலை. நாலு நிலைகள் நம்ம ஆய்வு செய்ய வேண்டியது. சரி, இப்போ நம்ம ஜாதகத்துக்குள்ளே போயிடுவோம். இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகர். ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிறந்திருக்கார். ஒம்பது பத்து இரவு ஒம்பது பத்து பிறந்த இடம் திருச்சி மாவட்டம். இவருக்கு பிறக்கும்போது சனி திசை வந்து பதினஞ்சு வருஷம் ஏழு மாதம் பதிமூணு நாள். இப்போ இந்த ஜாதகத்தில் கல்வி நிலையை எப்படி ஆராய்வது அப்படின்னு பார்த்தா, இரண்டாம் இடம் தொடக்க கல்வி, நான்காம் இடம் உயர்நிலை மேல்நிலை பட்டப்படிப்பு வரை சொல்லலாம், ஐந்தாம் இடம் ப உயர் படிப்பு, ஒன்பதாம் இடம் டாக்டரேட் பிஹெச்டி வாங்குகிற படிப்பு, முதுகலை பட்டப்படிப்புகள். இதில் வந்து இப்போ நம்ம சாதாரணமாக கல்வி நிலை ஆராயும் போது ரெண்டாம் இடத்ததிபதி நீசம், நான்காம் இடத்துல விரையாதிபதி நிற்கிறார், நான்காம் இடத்ததிபதி ஆறில் மறைஞ்சிட்டார், ஒன்பதில் கேது. இப்படி தான் பலன் பார்க்க பார்த்தா ராசி கட்டத்தில் பார்க்கும்போது இப்படி தான் தெரியும். அப்போ இவர் படிக்கலையோ படிக்க மாட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். இந்த நான்கு படிநிலைகளில் சார ஆய்வை செய்யும் போது தான் அவருடைய முழு விபரமும் தெரிய வரும். அவர் கல்வியில் எந்த அளவுக்கு உயர்வார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதுதான் ஆய்வு பண்ணுற முறை. இப்போ தேதியை சொல்லிட்டேன். நான் கிரகங்களை கட்டங்கள் ராசி கட்டத்தை உங்களுக்கு சொல்கிறேன். லக்கணம் மீன லக்கணம், ரிஷபத்தில் ராகு, சனி மிதுனத்தில், குரு கடகத்தில், சந்திரன் சூரியன் செவ்வாய் கடகத்தில், புதன் சிம்மத்தில், சுக்கிரன் கன்னியில், கேது விருச்சிகத்தில். இது ராசி கட்டம். அம்ச கட்டம் கடக லக்கணம், கடகத்தில் குரு ராகு, சிம்மத்தில் சந்திரன், துலாத்தில் சனி, சூரியன் செவ்வாய் கேது மகரத்தில், சுக்கிரன் கும்பத்தில், புதன் மீன மிதுனத்தில். ராசி அம்சம் சொல்லியாச்சு. ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு இரவு ஒம்பது பத்து, பிறந்த இடம் திருச்சி மாவட்டம். இப்போ நம்ம இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி பார்த்திங்கன்னா குரு புனர்வசம் நான்காம் பாதம். அதாவது குரு வந்து உச்சம் பெறக்கூடிய பாதம் புனர்வசம் நான்காம் பாதம். இந்த லக்னாதிபதி போய் அந்த கடகத்தில் உச்சம் பெற்று வர்க்கத்தம் பெற்று விட்டார். குருவோட படிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இலக்கியம், இலக்கியம் இலக்கணம், இதுதான் குருவோட படிப்பு காரகம். இன்னும் நிறைய இருக்குது, இருந்தாலும் இலக்கிய படிப்புக்கும் காரகர் குரு. அவர் வலிமை அடைந்து விட்டார் இந்த ஜாதகத்தில். அடுத்த அப்படி இரண்டாம் இட அதிபதி செவ்வாய்.
இப்போ தான் அந்த நான்கு படிநிலை ஆய்வை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும், உற்று பார்க்கணும். இந்த செவ்வாய் ஆயில்யம் இரண்டாம் பாதம், புதன் சாரம், புதன் கேது சாரம், கேது புதன் சாரம், இரண்டாம் இட அதிபதி புதன் சாரம், புதன் கேது சாரம், கேது புதன் சாரம். இந்த நான்காம் இடத்தில் உள்ள புதனும் ஒன்பதாம் இடத்தில் உள்ள கேதுவும் சார பரிவர்த்தனை, நாலு ஒன்பது பரிவர்த்தனை. இது அற்புதமான உயர்நிலை படிப்பை கொடுக்கக்கூடிய யோகம். அப்போ இரண்டாம் இடம் வலுப்பெற்று விட்டது. அதே தான் நான்காம் இட அதிபதி புதனுக்கும் இந்த படிநிலை தான். புதன் கேது சாரம், கேது புதன் சாரம், சார பரிவர்த்தனை நான்கு ஒன்பது நிகழ்ந்து விட்டது. கேது உச்சம். அடுத்த அப்படி ஐந்தாம் இட அதிபதி சந்திரன். அந்த ஐந்தாம் இட அதிபதி சந்திரன் சனி சாரம், சனி சனி வந்து செவ்வாய் சாரம், செவ்வாய் புதன் சாரம். அந்த புதன் கேது பரிவர்த்தனைக்கு அந்த இடமும் வந்துடும். ஒன்பதாம் இட செவ்வாயும் அதுதான், அதே படிநிலை, அதே ஆய்வு தான். அப்போ இந்த ஜாதகத்தில் உச்சம் பெற்ற கேதுவும் நான்காம் இட அதிபதியும் நான்கு ஒம்பது பரிவர்த்தனை மிக அற்புதமான பலனை கொடுத்து விட்டது கல்வியில். இந்த ஜாதகர் எம்ஏ தமிழ் முடித்துள்ளார். அதோட முதுநிலை ஆராய்ச்சி படிப்பு பிஹெச்டி அதையும் முடிச்சிட்டார். முடிச்சுட்டு இந்த ஜாதகர் தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார். இந்த உச்சம் பெற்ற கேது அவரை தங்கப்பதக்கம் பெருமளவுக்கு கல்வியில் உச்சத்தை கொடுத்து விட்டது. இயற்கையாகவே கேது ஞானக்காரகன். அவர் ஒன்பது நாலு பரிவர்த்தனையில் அவர் கல்வியில் உச்சம் தொட வைத்து விட்டார். அதனால் அவர் தங்கப்பதக்கம் பெற்று விட்டார் படிப்பில் பிஹெச்டி. மேலும் படிக்கிறார். இன்னும் அவருக்கு புதன் தசை வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கும். மேலும் படிக்கிறார், படிச்சுக்கிட்டே இருக்கார். நல்ல பேச்சாளர், இலக்கியம் இலக்கணவாதி, இலக்கியவாதி, மேடை பேச்சாளர், கவிதை எழுதுகிறார், கட்டுரை எழுதுகிறார், அற்புதமான படைப்பாளியாக திகழ்கிறார். அனைத்துக்கும் உச்சம் பெற்ற கேது நான்கு ஒம்பது பரிவர்த்தனையில் உச்ச பலனை தந்துவிட்டார். இப்படி தான் ஆய்வு செய்யணும். இப்போ அந்த மாதிரி அவர் படிக்கிறதுக்கு பன்னெண்டு பாவகங்களும் ஒன்பது கிரகங்களும் பலம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அப்போ தான் அவர் அந்த மாதிரி யாராக இருந்தாலும் ஒரு துறையில் நிபுணத்துவம் பெற வேண்டுமென்றால் பன்னெண்டு பாவகங்களும் சிறப்பாக அமைய வேண்டும், ஒன்பது நவகிரகங்களும் வலிமை பெற்றிருக்க வேண்டும். அப்போ தான் அந்த பலனை கொடுக்கும். இப்போ நீங்கள் லக்னாதிபதி குரு, அவர் புனர்வச நாள் அம்சத்தில் வர்க்கோத்தமம், அதுவே போதும். மீதி அதாவது பொதுவாகவே என்னன்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதி குரு உச்ச வீட்டில் வர்க்கோத்தம் பெற்ற உண்டே போதும், அவரை உச்சத்துக்கு கொண்டு போயிடும்.
மற்ற கிரகங்கள் எவ்வளோ பலகீனமாக இருந்தாலும் சரி, அந்தளவுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும். அதே மாதிரி இரண்டாம் இட அதிபதி ஆய்வு செஞ்சீங்கன்னா செவ்வாய், அது புதன் கேது பரிவர்த்தனையில் வந்துடும். மூணாம் இட அதிபதி சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் சூரிய சாரம், அந்த சூரியன் புதன் சாரம், அந்த புதனும் கேதும் பரிவர்த்தனை வந்துடும். நான்காம் இட அதிபதி புதன் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அந்த புதன் கேது நாலு ஒம்பது பரிவர்த்தனை வந்துடும். அஞ்சாம் இட அதிபதி சந்திரன் அந்த சார அடிப்படையில் ஆய்வு செஞ்சீங்கனாலும் அந்த நான்கு ஒம்பது பரிவர்த்தனை வந்துடும். அப்படியே பன்னிரெண்டு பாவங்களையும் எடுத்தீங்கன்னா ஒம்பது நவகிரகம் எடுத்தீங்கன்னா இந்த ஒம்பது நாலு பரிவர்த்தனையிலே முடியும், அந்த கேதுக்கிட்டே போய் முடியும். அப்போ இவர் வந்து பன்னிரெண்டு பாவக காரகத்துவ சிந்தனைகள் அவர்கிட்ட மேலோங்கி இருக்கும். அந்த கா பாவங்கள்லேருந்து என்னென்ன பொருட்களை அறிவு செல்வங்களை எடுக்க முடியுமோ அத்தனையும் எடுப்பார். அவ்வளோ ஞானங்களை பெறுவார். ஒவ்வொரு பாவகத்தையும் டச் பண்ணி டச் பண்ணி தொடுவார். அந்த ஞானம் அவர்கிட்ட இருக்கும். அப்போ பன்னிரெண்டு பாவக காரகத்துவங்கள், பொருள் காரகத்துவங்கள் அனைத்துமே அவருக்கு தெரியும். அதனால் அவர் வந்து உச்ச நிலையில் இருக்கார். அவர் வந்து நல்ல உயர்ந்த நிலைக்கு வருவார், நல்ல பேச்சாளராக இருக்கிறார் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.